ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் ஷார்ட்ஸ்லேயே வீடியோ போட்டிருப்பேன். இப்போ எங்கள் அப்பா உயிரோடு இல்லைன்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் இருக்கிறப்ப எடுத்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். இதே கடைசியாக எடுத்த வீடியோ. அதுக்கப்புறம் நானும் யூடியூப் சேனலுக்காக எந்த வீடியோஸுமே எடுக்கலை. எங்கள் அப்பா இருக்கிறப்ப அதுக்கு முன்னாடி போட்டிருப்பேன். அவங்களுக்கும் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. நானும் ப்ரெக்னென்ட் ஆனதுனால வீடியோஸ் எதுவும் எடுக்கலை. ஆனால் இப்போ எங்கள் அப்பா உயிரோடு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை அதனால் அவங்க ஞாபகமாக யூடியூப்பில் இருக்கட்டும்னு சொல்லிட்டு போடுறேன். பிடிச்சிருந்தா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இப்போ எங்கள் அப்பா ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு மாவு பிணைஞ்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, பரோட்டா செய்ய போகிறான், அதனால மாவு பிணைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. மைதா மாவு, அதில் என்னப்பா போட்டிருக்கீங்க? 2 முட்டை, கொஞ்சம் உப்பு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி பிசையணும். என்னம்மா அதெல்லாம் வேணாம். இன்னொரு முக்கியமான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அப்பா வந்து பரோட்டா மாஸ்டர் ஹோட்டலில் முன்னாடி. இப்போ வந்து அந்த வேலைக்கு போகல, இப்போ வீட்டில் இருக்காங்க. லைட்டை போட மறந்துட்டேனே. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப ஹோட்டலில் வேலை பார்த்துட்டு வர்றப்ப பரோட்டா, தோசை நிறையா எடுத்துகிட்டு வருவாங்க. அதைத்தையும் சாப்பிடுவோம். அதெல்லாம் ஒரு காலகட்டம். ஞாபகம் இருக்கா பவித்ரா உனக்கு? உனக்கு இருக்காது, நீ அப்போ வந்து திணியுண்டு பிள்ளையா இருந்த. இப்போ லைட்டாக என்னப்பா என்ன
ம். என்ன அப்புறம்
இவ்வளோ கஷ்டப்பட்டு பிணையிற?
மாவு இலக்கமாக தெரியும்.
சரி, இப்போ என்னங்க அங்கே வந்து பட்டாணி ஊற போட்டிருக்கான்.
ஏய், என்னை காட்டாத.
குருமா வைக்கிறதுக்காக பட்டாணி இங்கே வெந்துக்கிட்டு இருக்குது.
இன்னும் கொஞ்சம் போடு. இன்னும் கொஞ்சம் போடு.
அதுக்கு என் தங்கச்சி உப்பு போட்டுக்கிட்டு இருக்காள் வேகிறதுக்கு. அங்கே அப்படியே பார்த்தோம்டா இங்கே வந்து குருமாவுக்கு உருளைக்கிழங்கு, கேரட்டு எல்லாமே கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வெங்காயம் தக்காளியெல்லாம் எங்கள் மாமா. இங்கே பாருங்கள், அதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. தக்காளி, உருளைக்கிழங்கு, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் கேரட் கட் பண்ணணும், கொஞ்சம் புதினா, அதுக்கப்புறம் பொடி வந்து மட்டன் பொடி இதில் குருமாவுக்கு போடுறதுக்காக. அவ்வளவுதான் தேவையான பொருட்கள். ஆமாம், தேங்காயும் தான் அரைக்கணும். கரண்ட் இல்லையா? சரி சரி.
கரண்ட் வந்துரும்ல.
அந்த அடுப்பு பொத்தி வச்சாச்சு. இப்போ மழையெல்லாம் நின்றுச்சு, இருந்தாலும் லைட்டாக ஒரு மாதிரி இருக்குது மேகமாகவே. எப்போ மழை வரும் தெரியாது, அதனால இங்கேயே பற்ற வச்சாச்சு மறுபடியும்.
மாவு பிசைஞ்சு ரெஸ்ட் எடுக்க விட்ருக்கோம். அப்போதே கொஞ்சம் நல்லா ஊறும். அதுக்கப்புறம் லைட்டாக எண்ணெய் போட்டு மிக்ஸ் பண்ணி தேய்க்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிள்ளை தான் என்னோடய தங்கச்சி. ரெண்டு நாளாக நானும் வீடியோ எடுக்கிறேன். 2 நாளாக அப்படியே தான் தெரிகிறாள், லூஸு மாதிரி. இந்த பிள்ளை இந்த கொண்ட சைஸை பாருங்களே. எனக்கு அறிவு இருக்குது, அதனால தான் உன்னை அழகாக இருக்கேன்னு எடுக்கிறேன். நல்ல பிள்ளை ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிள்ளை எப்பயுமே இப்படி தான் தெரியுவாள். தலையெல்லாம் சீவ மாட்டாள். காலேஜ் போகணும்னா சீவாள், இல்லைன்னா சீவ மாட்டாள் தலையெல்லாம். எங்கள் அப்பா எவ்வளோ ஒரு சந்தோஷமாக பரோட்டாவுக்கு மாவெல்லாம் பிசைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ உயிரோடு இல்லை. நினைக்கிறப்பயே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யாருக்குமே இந்த மாதிரி ஒரு நிலமை வரவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அப்பா இறந்து போனது கூட என்னால் வர முடியலை. அதை நினைக்கிறப்பதே உண்மையிலேயே சொல்லப்போனால் எங்கள் அப்பா என் மேலே ரொம்ப பாசமாக இருக்கும். அதே மாதிரி என்னோடய அம்மாச்சி மேலேயும் ரொம்ப பாசமாக இருக்கும். நாங்கள் ரெண்டுமே பாப்பாவை பார்த்துக்கிட்டு அங்கே மதுரையில் இருந்ததுனால வர முடியலை. சாரிப்பா. கடவுள் ஆனால் யாருக்குமே இந்த மாதிரி ஒரு நிலமையை கொடுக்கவே கூடாது. எங்கள் அப்பா வந்து நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறப்போ நிதமும் கால் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். கால் பண்ணி பாப்பா என்ன பண்ணுது என்ன பண்ணுது, என் பேத்தி என்ன பண்ணுதுன்னு விசாரிச்சுக்கிட்டே இருக்கும். கடைசி அது இறந்து போகிறதுக்கு அந்த நைட்டு கூட வீடியோ கால் பண்ணி பேசிக்கிட்டு இருக்குது. பாப்பா எங்கள் அம்மாட்டையும் பாப்பா நல்லா இருக்குல்ல நல்லா இருக்குல்ல நல்லா இருக்குல்லன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருந்துட்டு சரின்னு சொல்லிட்டு 11 மணி வரைய பேசிக்கிட்டே இருந்துட்டு அப்போதையும் போய் படுத்தாங்களாம் எல்லாருமே. திடீர்னு எங்கள் அம்மாவுக்கு ஏதோ ஒரு மாதிரி இருக்கவும் இப்போ என்னான்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கையில எங்கள் அப்பாவுக்கு அப்படியே விரைச்சி போன மாதிரி இருந்திருப்பாங்க போல இருக்குது. அப்புறம் என் தம்பியெல்லாம் கூப்பிட்டு பார்க்குறப்ப கடைசி கணத்தெல்லாம் தட்டி செக் பண்ணி பார்த்தாங்களா, கடைசி இறந்து போயிடுச்சுன்னு சொன்னாங்க. நைட்டு ஃபுல்லாக எனக்கு சொல்லவே இல்லை, காலையிலையும் சொல்லலை. நானாக கால் பண்ணேன் அப்பாட்ட குடுல குடு பவி அப்படின்னு சொல்லிட்டு. நான் கடைசி எங்கள் அப்பா இறந்தே போயிடுச்சு. I miss யூப்பா. எனக்கு இந்த வீடியோ எடிட் பண்ணுறப்ப அவ்வளோ ஒரு அழுகையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அவ்வளோ ஒரு மனசு கஷ்டமாக இருக்குது இந்த வீடியோவெல்லாம் பார்க்குறப்பயே. மறுபடியும் எங்கள் அப்பா இதே மாதிரி நல்லா இருந்தால் எவ்வளோ நல்லா இருந்திருக்கும். நல்லா நல்லா அப்படி இருக்கிறப்பயே ஃபேமிலியோடு நல்லா சந்தோஷமாக இருங்க எல்லாருமே. குருமாவுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ சந்தோஷமாக தெரியுமா, என்னென்னமோ பேசிக்கிட்டு இருந்துச்சு. இதை இப்படி வைக்கணுமா, அதை அப்படி வைக்கணும், நான் தான் சமைப்பேன்னு சொல்லிட்டு நான் வைக்கிறேன்ப்பா அப்படின்னு சொன்னப்போ கூட இல்லைம்மா நான் தான் வைப்பேன் நான் தான் வைப்பேன்னு சொல்லிட்டு வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
வாழ்கிறது ஒரு வாழ்க்கை ஃப்ரெண்ட்ஸ். அம்மா அப்பாவெல்லாம் கஷ்டப்படுத்தாமல் வேறு எங்கேயாச்சும் இருந்தாலும் கூட, வெளியில் வேலையே பார்த்தாலும் கூட அப்போக்கப்ப கால் பண்ணி பேசுங்க. கடைசி இருக்கிறப்பயும் நல்லா ஹாப்பியாக வச்சுக்கோங்க. இல்லாதப்ப வருத்தப்படாமல் என்னைய மாதிரி. ஏன் சொல்கிறேன்டா, எங்கள் அப்பா வெளிநாட்டிலையே இருந்தாங்க. 6 வருஷம் வெளிநாட்டில் இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். கம்பெனியில் இங்கே வர முடியலை அப்படின்னு சொல்லிட்டு 6 வருஷம் எங்களை பிரிஞ்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு வருஷமாக உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க. வந்தப்பயே உடம்பு சரியில்லை அவங்களுக்கு, கால்லாம் வீங்கி போய் அப்போயே கிட்னி பாதி சதவீதம் டேமேஜ் ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு தான் வந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் டயாலிஸ் போடாமல் நாட்டு மருந்து கேரளாவிலேயே நாட்டு மருந்து வாங்கி கொடுத்து அதில் நல்லா சரியாகி வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் டயாலிஸ் போடுற நிலமையும் வந்துருச்சு.
நல்லா இருக்காப்பா?
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.